Good morning students. நம்ம டுவெல்த் சாப்டரில் நீர்வாழ் உயிரி வளர்ப்பு அக்வா கல்ச்சர் பார்க்குறோம். நீர்வாழ் உயிரி வளர்ப்பு பல நூற்றாண்டுகளாக பல்வேறு வகைகளில் போனிசியன்கள் காலம் முதல் புழக்கத்தில் இருக்குது. நம் இந்திய நாட்டில் நீர்வாழ் உயிரி வளர்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வளமாக கருதப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழகத்தில் மீன் வளர்ப்பு குறிப்பிடும்படியான ஒரு கவனத்தை பெற்றது. இப்போ நீர்வாழ் உயிரி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த ஒரு அறிவியல் பிரிவு, நீர்வாழ் உயிரி வளர்ப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் பிரிவுங்கிறது பார்த்தீங்கன்னா எதை பற்றி வளர்க்குறத பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா மீன்கள், மெல்லுடலிகள், கிரஸ்டேஷியன்கள் மற்றும் நீர் தாவரங்கள் ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா பண்ணை அமைத்து வளர்த்தல் அப்படிங்கிறது தான் நீர்வாழ் உயிர் வளர்ப்பு. ஆதார வளங்கள் அடிப்படையில் நீர்வாழ் உயிரி வளர்ப்பை மூன்று வகைகளாக வகைப்படுத்தலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்னீர் உயிரி வளர்ப்பு, கழிமுக நீர் உயிரி வளர்ப்பு மற்றும் கடல் நீர் உயிரி வளர்ப்பு அப்படிங்கிற மூன்று முறை இருக்குது. மீன்களை பல வகை ஊடகங்களிலும் கண்காணித்து வளர்த்தலை மீன் வளர்த்தல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆறுகள், கால்வாய்கள், நீரோடைகள், ஏரிகள், வெள்ள ஈர நிலங்கள், நீர்த்தேக்கங்கள், குளங்கள், தாங்கல்கள், கைவிடப்பட்ட நீர்நிலைகள் மற்றும் நன்னீர் மீன் வளர்ப்புக்கு உருவாக்கப்பட்ட குளங்கள் ஆகிய பார்த்திங்கன்னா உள்நாட்டு நீர்நிலைகள்னு சொல்கிறோம். நீர்நிலைகளுடைய பிஹெச் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதனோட சமநிலையோட உப்புத்தன்மை அஞ்சு பிபிடிக்கும் குறையாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம்.
இப்போ கழிமுக நீரில் வாழக்கூடிய மீன்கள் தங்களுடைய வாழ்நாளின் பெரும் பகுதியை முகத்துவாரங்கள், மாங்குரோவ் சதுப்பு நிலங்கள் மற்றும் ஆழம் குறைந்த கரையோரங்களில் கழிக்கும். வங்காளம் மற்றும் கேரளா ஆகிய பகுதிகளில் கழிமுக நீரில் வாழும் மீன்கள் அதிகமாக காணப்படுது. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் முதல் முப்பது பிபிடி உப்புத்தன்மை கொண்ட நீரில் விலங்குகளை வளர்த்தல், கழிமுக உயிரிகளை வளர்த்தல் என்று சொல்லுவாங்க. பால் மீன்கள், கொடுவா, மடவை, கரிமீன் போன்றவை பார்த்திங்கன்னா கழிமுக நீரில் வளர்க்கப்படக்கூடிய மீன் வகைகள்னு சொல்லுவாங்க. முக்கியமான டூ மார்க்கில் கேட்பாங்க, கழிமுக நீரில் வளர்க்கப்படும் மீன் வகைகள் யாவை? என்னென்ன மீன் வகைகள்? பால் மீன் இருக்குது, கொடுவா இருக்குது, மடவை இருக்குது, கரிமீன். இதெல்லாம் கழிமுக நீரில் வளர்க்கப்படக்கூடிய மீன் வகைகள் எடுத்துக்காட்டு. கடலில் நடைபெறக்கூடிய மீன்பிடி செயல்பாடுகளில் அது என்ன கடல் மீன்பிடித்தல் அப்படின்னு சொல்லலாம். இந்திய துணைக்கண்டம் கிட்டத்தட்ட ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் நீண்ட ஒரு கடற்கரை பெற்றிருக்கு. இந்தியாவில் பிடிக்கப்படக்கூடிய கடல் மீன்களில் எண்பது சதவிகிதங்கிறது மேற்கு கடற்கரையிலிருந்தும், மீதி இருக்கக்கூடிய இரு இருபது சதவீதம் வந்து கிழக்கு கடற்கரையிலிருந்தும் பிடிக்கப்படுது மீன்கள். என்னென்ன மாதிரியான மீன் மீன்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காணாங்கெழுத்தி, மத்தி, சுறா மற்றும் கடல் கெளுத்தி போன்றவை முதல் தர கடல் மீன்கள்னு சொல்லலாம். தமிழ்நாடு கடற்பகுதிகளில் குருத்தெலும்பு மற்றும் எலும்பு மீன்கள் ஆகிய இரண்டு வகை மீன்களுமே பிடிக்கப்படும். முப்பது டு முப்பத்தஞ்சு பிபிடி உப்புத்தன்மை உள்ள நீர் வாழ் நீரில் மீன்களும் பிற விலங்குகளும் வளர்க்கப்படுறதில் கடல்வாழ் உயிரிகள் வளர்த்தல் மேரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லலாம். பால் மீன்கள், மடவை மீன்கள் போன்றவை இங்கே வளர்க்கப்படும். முப்பத்தாறுலேருந்து நாற்பது பிபிடி உப்புத்தன்மை கொண்ட நீர் உயிரில் நீரில் உயிரிகளை வளர்த்தோம்னா அதை மிகை உப்பு உயிரிகள், மெட்டஹலைன் ஆர்கானிசம்னு சொல்லுவோம். அதாவது மிகை உப்பு உயிரிகள் நீர் உயிரிகள் வளர்ப்பு என்று சொல்லுவோம். முக்கியமான டூ மார்க்கு. மிகை உப்பு நீர் உயிரிகள் வளர்ப்பு அல்லது மெட்டாஹாலைன் கல்ச்சர் அப்படிம்பாங்க. அது என்னன்னு கேட்பாங்க. எடுத்துக்காட்டு என்னென்ன மாதிரியான உயிரினங்களை வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிசிமியா ஆர்டிமியா சலைனா. உப்பு நீரில் உப்பு நீர் இறால் எனப்படக்கூடிய கிரஸ்டேஷன் பிரிவை சேர்ந்த ஆர்டிமியா சலைனா உயர் ஊடுகலப்பு ஒழுங்குபாட்டு திறனை பெற்றிருக்கிறதுனால இதை வந்து பார்த்திங்கன்னா அதிக உப்புத்தன்மை கொண்ட நீர்லையும் இது வளர்க்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா மீன் வளர்ப்பு பார்க்குறோம். வளர்ப்பு மீனின் பண்புகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். வளர்க்கக்கூடிய மீனுடைய பண்புகள் யாவை அப்படின்ட்டு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான். வளர்க்கும் மீன்களுடைய சிறப்பு பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மீனை நம்ம வாங்கி வளர்க்குறோம் அப்படின்னோம்னா அதில் என்னென்ன மாதிரியான பண்புகள் இருந்தால் அந்த மீனை நம்ம வளர்த்து லாபம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அந்த வ அந்த மீனானது குறைந்த வளர்ப்பு காலத்திலேயே அதிக வளர்ச்சி வீதம் கொண்ட மீனாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த மீனை வச்சு ஒரு குறுகிய காலத்தில் லாபம் சம்பாதிக்க முடியும். வளர்கிறதுக்கு நீண்ட நாள் எடுத்துக்கிட்டுனா என்ன செய்ய முடியாது, அதிக லாபம் சம்பாதிக்க முடியாது, நஷ்டமாயிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வழங்கக்கூடிய துணை உணவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மீன்களாக இருக்கணும். என்ன நம்ம மீனை வந்து செயற்கையான முறையில் ஒரு தொட்டியெல்லாம் வளர்க்க போகிறோம், அதாவது பண்ணை குட்டை அமைச்சு. அப்போ அதில் நம்ம இயற்கை உணவு கிடைக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. இயற்கையாக கடல்லையோ நீர்லையோ இருந்தால் அதில் இயற்கை உணவு கிடைக்கும். அப்போ செயற்கையாக நம்ம மாதிரி பண்ணை குட்டைகளில் வளர்க்கும் பொழுது அதுக்கு நம்ம செயற்கை உணவை தானே கொடுக்க முடியும். அந்த செயற்கை உணவை எடுத்துக்கிட்டு வேகமாக வளரக்கூடிய மீன்கள் தான் வளர்க்க முடியும். பொதுவான நோய்களை தாங்கும் திறன் மற்றும் ஒட்டுண்ணிகள் தாக்கத்தை எதிர்க்கும் திறன் கொண்ட மீன்களாகவும் இருக்கணும். அடுத்து கலப்பு மீன் வளர்ப்பிற்கு உட்படுத்தக்கூடிய மீன்கள்ங்கிறது பிற இள மீன்களை வந்து தாக்காமலும் மற்றவை அவனுடைய இயல்பில் குறுக்கிடாமலும் இணைந்து வாழும் தன்மையுடையதாக இருப்பதுங்கிறது ரொம்ப அவசியம்.
வழங்கப்படக்கூடிய உணவை உடல் பொருளாக மாற்றும் திறன்கிறது மிகுதியாக இருத்தல் அவசியம். ஏன்னா மீனில் நம்ம மீனை எதுக்காக வளர்க்குறோம்? அதனுடைய தசை பகுதியை விற்கிறதுக்கு தானே. அதிகமாக தசை பகுதி அதிகமாக இருந்ததுன்னா அது நல்லா கறி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்ம விற்றுறோம், பெரிய மீனாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த மீன் அப்படிங்கிறது வளர்ப்பு அதனுடைய உடல் சதையை வந்து மக்கள் உணவாக உட்கொள்வதற்கு தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த வழங்கப்படக்கூடிய உணவை அதை எடுத்துக்கிட்டு அதனுடைய தசைப்பகுதியை பெருக்கமடைய வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மீனானது ஒரு வளர்ப்பு திறன் கொண்டதாக இருக்கணும். அதான் அந்த போட்ட உணவை எடுத்துக்கிட்டு மீன் பெருத்தாதான் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், அந்த எடைக்கு தக்கபடி அது நமக்கு ஒரு அதிகமான லாபம் கிடைக்கும். எடைங்கன்னா அந்த இடத்துல வந்து உடலுடைய அந்த தசைப்பகுதி அதிகரிக்கக்கூடியது தான் சொல்கிறாங்க. அடுத்து வளர்ப்பு மீன்களுடைய வகைகள் யாவை அப்படின்னு பார்த்தோம்னா அதை நம்ம மூணு வகையாக பிரிக்கலாம். உள்நாட்டு அல்லது உள்ளூர் நன் உள்ளூர் நன்னீர் மீன் வகைகள்னு சொல்லுவாங்க. Indigenous or native fresh water fishes சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி மீன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெருங்கெண்டைகளான கட்லா, லேபியோ மற்றும் கெளுத்தி மீன்கள்லாம் இருக்குது. அடுத்து நன்னீரில் வாழும் தன்மை கொண்ட உவர்நீர் மீன்கள்னு சொல்லக்கூடிய பால் மீன், மடவை மீன்லாம் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மீன்கள் எடுத்துட்டோம்னா சாதா கெண்டைகள், காமன் கார்ப்ஸ் இருக்குது. இந்த அனைத்து மீன்கள்லையுமே பெருங்கெண்டைகள் தான் இந்தியாவில் வளர்க்க மிக பொருத்தமான இனங்களாக கருதப்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விலங்கு மிதவை உயிரிகள், தாவர மிதவை உயிரிகள், அழுகும் களைச்செடிகள் மற்றும் கழிவுகள் மற்றும் நீர்வாழ் தாவரங்களை உண்ணக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த இந்திய கெண்டை மீன் சொல்கிறது. கலங்கல் தன்மை அதிகம் உள்ள சிறிதளவு உயர் வெப்பநிலையிலும் நீரில் வாழக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். நீரில் உள்ள ஆக்சிஜன் மாறுபாட்டை தாங்கும் திறன் இருக்கும். ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு கொண்டு செல்வதுங்கிறது மிக எளிதாக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அதிக உணவூட்ட மதிப்பு கொண்ட உண்ண தகுந்த மீன்கள்னு சொல்கிறாங்க. அந்த மீனோட டயக்ராம் உங்களுக்கு இப்போ தெளிவாக கொடுத்துருக்காங்க. முதல்ல கட்லா என்று சொல்லக்கூடிய இந்திய கெண்டை மீன், இந்திய மீன்களிலே மிக வேகமாக வளரக்கூடிய மீன் இனம் தான் இந்த கட்லா மீன் அப்படின்னு சொல்கிறோம். மிக வேகமாக வளரக்கூடிய மீன் தான் அந்த கட்லா மீன் இனம். வளர்ப்புக்கு மிக உகந்த மீன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா மடவை மீன். இதுவும் வளர்ப்புக்கு உகந்த மீன் தான். அடுத்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மீன் வளர்ப்பை பாதிக்கக்கூடிய புற காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெப்பநிலை, ஒளி, மழைநீர், வெள்ளம், நீரோட்டம், நீரினுடைய கலங்கல் தன்மை, அமில காரத்தன்மை, உப்புத்தன்மை மற்றும் கரைந்துள்ள ஆக்சிஜன் போன்ற காரணிகள் மீன் வளர்ப்பை பாதிக்கக்கூடிய காரணிகள், புற காரணிகள்னு சொல்லலாம். ஒளியும் வெப்பநிலையும் மீன் இனப்பெருக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மீன் பண்ணை பராமரிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா மண்ணின் தன்மை, நீரின் தரம், நீர் ஆதாரம், நீரின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் காரணிகள் போன்ற மீன் வளர்ப்பின் பல்வேறு நிலைகளை மீன் வளர்க்க விரும்புகிறவங்க அறிந்திருக்கணும். இனப்பெருக்கம், பொரித்தல், பேணுதல், பராமரிப்பு மற்றும் இருப்பு வைத்தல் போன்றவற்றை என்ன செய்யணும்? சரிவர பராமரித்தல் வேண்டும். கீழ்காணும் பல்வேறு வகை குளங்கள் மீன்களின் பல்வேறு நிலைகளை கருத்தில் கொண்டு பராமரிப்பிற்காக பரிந்துரைக்கப்படுகின்றது. இனப்பெருக்க குளம்னா என்ன? மீன் வளர்ப்புடைய முதல் படி அப்படிங்கிறது, முதல் படி நிலைங்கிறது இந்த இனப்பெருக்கம் தான். இனப்பெருக்கம் சரியாக நடைபெற இனப்பெருக்க குளம் தேவைப்படும். இந்த வகை குளங்கள் ஆறு அல்லது இயற்கை நீர் வளங்கள் அருகில் உருவாக்கப்பட்டிருக்கும். இரண்டு வகை இனப்பெருக்க முறைகள் காணப்படும். என்னென்னா இயற்கை முறை, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா தூண்டப்பட்ட இனப்பெருக்க முறைன்னு சொல்கிறோம். இயற்கை முறை இனப்பெருக்கம்னா என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி முறையில் வளர்ப்பு மீன்கள் இனப்பெருக்கத்திற்காக பராமரிக்கப்படக்கூடிய சிறப்பு தன்மை வாய்ந்த குளங்கள்னு சொல்லலாம். அதிக அளவு மழைநீரை தேக்கி வைக்கக்கூடிய பெரிய தாழ்மட்ட பகுதிகளில் இவற்றின் வரம்புகள் அமைக்கப்பட்டிருக்கும், வரப்புகள். இந்த அமைப்பினுடைய ஆழம் குறைந்த பகுதிகள் பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிப்பு இடமாக பயன்படுத்தப்படும். அடுத்து தூண்டப்பட்ட இனப்பெருக்கம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா விதை மீன்களை இனப்பெருக்க பரப்பிலிருந்து சேகரிக்கலாம். ஆனால் அனைத்து விதை மீன்களுமே ஒரே இனத்தை சார்ந்ததாக அமைவதுங்கிறது ஒரு சாத்தியமற்றதுன்னு சொல்கிறாங்க. எனவே தரமான விதை மீன்களை உற்பத்தி செய்ய செயற்கை முறை கருவுறுதல் அல்லது தூண்டல் முறை இனப்பெருக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மேம்பட்ட தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த செயற்கை கரு கருவுறுதல் முறையில் மீன்களுடைய அண்ட செல்களும் விந்து செல்களும் சேகரிக்கப்பட்டு செயற்கை முறையில் கருவுறுதல் செய்யப்படும். செயற்கை முறை கருவுறுதலுக்கு பெண் மீனின் அடிவயிற்று பகுதியை நேராக பிடித்து வலது கை பெருவிரலால் அழு வயிற்றுடைய முன்புறத்திலிருந்து பின்புறம் நோக்கி அழுத்தி முட்டைகளை தனியாக சேகரிக்கப்பட்டு ஆண் மீனுடைய வயிற்று பகுதி கீழ் நோக்கி இருக்கும்படி பிடித்து மேற்கூறிய முறையில் விந்து செல் சேகரிக்கப்பட்டு பின்னர் கருவுறுவதற்காக இரண்டும் கலக்கப்படும்.
இந்த தூண்டப்பட்ட இனப்பெருக்கம்னு சொல்லக்கூடிய அதாவது ஹைப்போபைசேஷன் இந்த முறையிலையும் செய்யலாம். தூண்டப்பட்ட இனப்பெருக்கத்தை ஹைப்போபைசேஷனுங்கிற முறையில் செய்யலாம். இந்த ஹைப்போபைசேஷனுங்கிற முறைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முறையில் இந்த பெட்யூட்ரி ஹார்மோன் இருக்கு இல்லையா, அதாவது கொனடோட்ரோபின் ஹார்மோன், இதை பயன்படுத்துறதுனால மீன்களுடைய இன உறுப்புகளுடைய முதிர்ச்சி மற்றும் முட்டை வெளிப்படுதல் தூண்டப்படும். முதிர்ந்த ஆரோக்கியமான மீன் மீனிலிருந்து அந்த பெட்யூட்ரி சுரப்பியை எடுப்பாங்க. எடுக்கப்பட்ட அந்த பெட்யூட்ரி சுரப்பியை ஜீரோ புள்ளி மூன்று பர்சன்ட் உப்பு கரைசலில் கிளிசரின் சேர்த்து அரைத்து மைய விலக்கு சுழற்சியில் எட்டாயிரம் ஆர்பிஎம்மில் அதாவது பதினஞ்சு நிமிடம் மைய விலக்கம் செய்யப்பட்டு பின் சேகரிக்கப்பட்டு அந்த வடிகட்டி பிட்யூட்ரி சுரப்பி கரைசலில் கரைசலை மீன்களுடைய வால் துடுப்பின் அடிப்பகுதியிலோ தசைகளுக்கு இடையேவோ அல்லது மார்பு துடுப்பின் அடிப்பகுதியிலோ அல்லது இப்போ அந்த பெரிட்டோன் இதில் செலுத்தி மீன்களில் அந்த இனப்பெருக்கத்தை தூண்டுவாங்க. ஆண் மற்றும் பெண் மீன்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட இன செல்கள், அது விந்து மற்றும் அண்ட செல்கள் சேர்ந்து கருவுறுதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்கும். இந்த கருவுற்ற முட்டைகள் சேகரிக்கப்பட்டு ஹப்பா என்று சொல்லக்கூடிய பொறிப்பகங்களை விடப்படும். இனப்பெருக்க குளத்திலிருந்து பென்சிஜால் என்று என்று சொல்லக்கூடிய ஏரி வலையை கொண்டு மீனோட கரு முட்டைகள் அல்லது மீன் விதைகளை சேகரிக்கப்பட்டு பொரிப்பு குளத்துக்கு மாற்றுவாங்க. அடுத்து பொரிப்பு குழின்னா என்ன? கருவுற்ற முட்டைகள் பொரிப்பு குழியில் வைக்கப்படும். பொரிப்பு குழிங்கிறது இனப்பெருக்க தளத்திற்கு அருகில் இருப்பதுங்க ரொம்ப அவசியம். இந்த சிறிய அமைப்பில் நல்ல தரமான நீர் இருக்கணும். பொரிப்பு குழியை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அந்த பொரிப்பு குளம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சிறிய குளம். இதில் பார்த்திங்கன்னா கருவுற்ற முட்டைகளை விடப்பட்டு பொரித்தல் நடைபெறும். பொரிப்பக கப்பா என்பது கொசுவலை துணியால் உருவாக்கப்பட்ட ஒரு செவ்வக வடிவ தொட்டின்னு சொல்லலாம். இந்த தொட்டியினுடைய நான்கு மூலைகளும் மூங்கில் கடிகளால் வலுவூட்டப்பட்டு ஆற்றில் பொருத்தப்படக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அதுதான் ஹப்பான்னு சொல்கிறோம். அதான் ஹப்பாக்கள் கூட நீர் வளர்ப்பு குளம்.
அடுத்து நாற்றங்கால் குளம்னா என்னன்னு பார்த்தோம்னா, பொரித்த இளம் மீன் குஞ்சுகள் ஹப்பாவிலிருந்து நாற்றங்கால் குளத்துக்கு அனுப்பப்படும். இங்கு இது வளர்ந்து விரலின்னு சொல்லக்கூடிய ஃபிங்கர்லிங்ஸாக மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு குளம். இந்த விரலிகள் நாற்றங்கால் குளத்திலிருந்து பராமரிப்பு குளத்துக்கு மாற்றப்படும். குறுகலான நீண்ட பராமரிப்பு குளத்தில் விரலிகள் நீண்ட தூரம் நீந்த முடியும். இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா நச்சுப் பொருட்களும் கொன்றுண்ணிகளும் இல்லாமல் இருக்கணும். நோய் எதிர்ப்பு பொருளை கொண்டு தூய்மை செய்யப்பட்ட விரலிகளை இருப்பு குளத்துக்கு மாற்றலாம். அடுத்து இருப்பு குளம் ஸ்டாக்கிங் பாண்டுன்னு சொல்கிறோம். இந்த இருப்பு குளத்தில் களைகளும் கொற்றுண்ணிகளும் கொன்றுண்ணிகளும் இருக்கக்கூடாது. மாட்டுச்சாணம், இந்த கரிம உதவி உரம் உற்பத்தி திறன் மேம்படுத்தப்படும். வேதி உரங்களும் இதில் பயன்படுத்தப்படும். அடுத்து அறுவடை செய்தல். அறுவடை செய்தல்ங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, நீர்நிலைகளிலிருந்து மீன்களை பிடிக்கிறது தான் அறுவடை செய்தல்னு சொல்லுவோம். நன்கு வளர்ந்த மீன்களை வந்து அறுவடை செய்து சந்தைப்படுத்துவாங்க. சிறிய மீன்கள் ம மேலும் வளர்ச்சியடைய இருப்பு குளத்துக்குள்ளேயே மீண்டும் திரும்ப அதிலே போட்டு வந்துடுவாங்க. பல்வேறு மீன்பிடி விலை வலைகள் வந்து பயன்பாட்டில் இருக்குது. அது என்னென்னா, துரத்தி பிடித்தல், தூண்டி போட்டு பிடித்தல், கண்ணி வைத்து பிடித்தல், மூழ்கு வலை, பீச்சு வலை, செவுள் வலை, இழு வலை மற்றும் பரிசு வலை ஆகிய போன்ற வலைகளை பயன்படுத்தி அந்த மீன்களை நம்மளால் பிடிக்கலாம், பிடிக்க முடியும். இதை பிடிக்கப்பட்ட மீன்களை குளிர்பதனம், ஆழ்வுறை நிலைமுறை, உறைவு உலர்த்தல், சூரிய ஒளியில் உலர்த்தல், உப்பிடல், புகையூட்டல், பெட்டிகளில் அடைத்தல் ஆகிய முறைகளில் பதப்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கூட்டு மீன் வளர்ப்பு, கம்போசிட் ஃபிஷ் ஃபார்மிங்னா என்னன்னு பார்த்தோம்னா, வெவ்வேறு சிற்றினங்களை சார்ந்த சில மீன்களை ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் குளத்தில் ஒன்றாக வளர்க்கக்கூடிய முறையைத்தான் கூட்டு மீன் வளர்ப்பு அல்லது பல மீன் வளர்ப்பு, பாலிகல்ச்சர் அப்படிங்கிறோம். கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கூறுகள் முழுவதையும் அதை பயன்படுத்தும். பொருத்தமான சிற்றினங்கள் ஒன்றை ஒன்று பாதிக்காமல் இருக்கும். இந்த வளர்ப்பில் உள்ள சிற்றினங்களுக்கு இடையே போட்டி இருக்காது. என்னென்ன மாதிரி மீன்கள் அது மாதிரி மீன்கள்னு பார்த்தோம்னா, கட்லா கட்லா, லேபியோ ரோஹிட்டா, செரீனா மிர்காலா ஆகிய மீன்களை கூட்டு மீன் வளர்ப்பு முறையில் வளர்க்க முடியும்.
அடுத்து வெளிநாட்டு மீன் வளர்ப்பு. மீன் வளர்ப்பிற்காக பிற நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட மீன்கள் வெளிநாட்டு மீன்கள்னு சொல்கிறோம். வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மீன்களை வந்து உள்நாட்டில் வைத்து வளரக்கூடிய முறைக்கு வெளிநாட்டு மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். சிப்ரினஸ் ஸ்கார்பியோ, ஓரியோக்ரோமிஸ் மொசாம்பிகஸ் இது போன்ற இந்தியாவில் வளர்க்கப்படக்கூடிய சில வெளிநாட்டு மீன் வகைகள் இருக்குது. அடுத்து நோய் மேலாண்மையை பார்த்தோம்னா வைரஸ் அல்லது பாக்டீரியாவால் நோய்கள் தோன்றும். நீரின் தரம், காற்றோட்டம், உணவூட்டம், மீன்களின் இறப்பு போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா முறையாக சோதனை செஞ்ச செய்யணும். ஒட்டுண்ணி தாக்கம் மற்றும் நுண்ணுயிர் தொற்று போன்றவை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். அடுத்து மீன்களுடைய பொருளாதார முக்கியத்துவம்னு எடுத்துட்டோம்னா மீன்கள் வந்து புரத உணவிற்காக உயர்ந்த ஒரு ஆதாரமாக கருதப்படுது. மனிதனுடைய உணவூட்ட தேவைக்கு பிரதான உணவாகவும் இருக்குது. சார்டைனா மத்தி, மாக்கரல்னு சொல்லக்கூடிய காணாங்கழுத்தி, டூனான்னு சொல்லக்கூடிய சூறை மீன், ஹெர்ரிங் மீன் போன்ற மீன் இனங்கள் அதிகமான அமினோ அமில செறிவு கொண்டிருக்கக்கூடிய மீன் இனங்களாக கருதப்படுது. குறிப்பாக மீனுக்கு மணமளிக்கக்கூடிய ஹிஸ்டின்னு சொல்லக்கூடிய அமினோ அமிலம் அமினோ அமிலமும் இருக்குது. மீன்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா கொழுப்பு, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளதாக நிறைந்துள்ளதாக இருக்குது. இதை தவிர பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, மாங்கனீசு, அயோடின் மற்றும் தாமிரம் இது போன்ற தனிமங்கள்லாம் மீன் உணவில் இருக்குது. மீன்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய சில உபப்பொருட்கள் கிடைக்க நம்ம கொடு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு மீன் எண்ணெய் என்னன்னு பார்க்கலாம். மீன் எண்ணெய் அப்படிங்கிறதுனா மிக முக்கியமான ஒரு மீன் உபப்பொருள்னு சொல்லுவாங்க. இது மீனின் கல்லீரல் மற்றும் உடலிலிருந்து பெறப்படும். இதில் வைட்டமின் ஏ மற்றும் டி மிகுதியாக இருக்கும். மீனோட உடல் எண்ணெயில் அயோடின் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அதிகமாக உட்கொள்ள முடியாது. ஆனால் சோப்பு, பெயிண்ட்டு இது மாதிரி நறுமண பொருட்கள் தயாரிப்பில் மீன் எண்ணெயை பயன்படுத்தலாம். அதில் மீன் மாவு அல்லது மீன் தூள் மீன் உடலிருந்து எண்ணெய் எடுத்த பிறகு உள்ள கழிவுகள்ன்றது உருவாகக்கூடிய பொருளை தான் மீன் மாவுன்னு சொல்கிறாங்க. உலர்த்தப்பட்ட அந்த கழிவுகளிலிருந்து பன்றி, பறவைகள் மற்றும் கால்நடைகளுக்கு உணவு தயாரிக்கிறாங்க. மீன் மாவு தயாரித்த பிறகு எஞ்சிருக்கக்கூடிய கழிவுகளை உரமாக பயன்படுத்திடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இசின் கிளாஸ். இசின் கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு உயர்தர கொல்லாஜன்னு சொல்லுவாங்க. இது கெண்டை மற்றும் கெளுத்தி போன்ற மீன்களுடைய உலர்ந்த பதப்படுத்தப்பட்ட காற்று பைகளிலிருந்து பெறக்கூடிய ஒரு பொருள். பதப்படுத்தப்பட்ட காற்று பைகளை கொதிநீரில் கரைக்கும் பொழுது அது ஒரு ஒட்டும் தன்மை கொண்ட பெற்ற ஜெலாட்டினால் உருவாக்கப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயின், பீர், வினிகர் போன்ற பொருளை சுத்திகரிக்க இது பயன்படும். ரைட்டு. இதோட இந்த மீன் வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு சாப்டர் முடிஞ்சது. பெரிய சாப்டர் தான். இது வரைக்கும் நம்ம மீன் வளர்ப்பை பற்றி எத்தனை வகையான மீன் வளர்ப்பு இருக்குது, மீனோட பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ரைட்டு. மீதம் இருக்கிறது நம்ம அடுத்த வகுப்பில், அடுத்த வீடியோவில், அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். Thank you students.